அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நான் தாங்க லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன், மன்னிச்சுக்கோங்க, கொஞ்சம் வேலையை வெளியில் போயிட்டேன். இன்றைக்கி ஐஃபை நிறுவனத்திலிருந்து பயங்கரமான ஃபோட்டோஸு, மேக்கிங் ஃபோட்டோஸு, அவ்வளோ அவ்வளோ நிறைய நிறைய அந்த காஃபி மக்கு கையில் வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அல்டிமேட்டுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டில் நடந்து போயிட்டுருப்பாங்க விஜய் காவேரி, அது பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டாங்க, சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமா இந்த போஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பயங்கர அல்டிமேட்டு, சூப்பருங்க. விஜய் காவேரியை எந்தெந்த ஆங்கிளில் நம்ம வந்து பார்க்கணும்னு நினச்சோமோ அதை விட அல்டிமேட்டாக வந்து காட்டிட்டாங்க. சூப்பராக வந்து அவங்கள வந்து நல்லாவே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஃபேன்ஸ் எல்லாருமே, அந்த நிறுவனம் மட்டும் ஹாப்பியாக கிடையாது, சந்தோஷமாக இல்லை, நம்ம மட் நம்மளும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கோம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க ஐஃபை நிறுவனம். அவங்களே பயங்கர ஹாப்பி ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. எனக்கு தெரிஞ்ச அவங்க வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து ரே லேடிஸ் கண்டிப்பாக லேடிஸ் வந்து விகா ஃபேன்ஸாக இருப்பாங்க. அதனால தான் அவங்க இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த அவங்கள ரசித்து ரசித்து அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, எத்தனை போஸ்ட்டு, எத்தனை எத்தனை நம்ம எந்த மாதிரியெல்லாம் எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி சூப்பர் சூப்பராக வந்து அவ்வளோ அழகாக வந்து கொடுத்துருந்தாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காலையிலே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ஹண்ட்ரட் கேவை வந்து நீங்கள் ரீச் பண்ணணும் அப்படின்னு நமக்கு வந்து கேட்டிருந்தாங்க. ஹண்ட்ரட் என்ன எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரடே போயிருக்குங்க. அதாவது எவ்வளோ நிறைய நிறைய தௌசண்ட்க்கு மேலேயே போயிருக்கும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து ஃபேன்ஸ் வந்து கலக்கிட்டாங்க. நிறைய விஷயங்கள் இப்போ திரும்புகிற பக்கம்லாம் இவங்களாக தான் இருக்காங்க சோசியல் மீடியாவில். அந்த அளவுக்கு தெறிக்க விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நான் பயங்கர ஹாப்பிங்க. காலையிலே நான் பார்க்கலையே அப்படிங்கிற கொஞ்சம் வருத்தம் மட்டும்தான். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கண்டிப்பாக நம்ம எல்லோரும் நீங்கள் முன்னாடியே பார்த்துருந்தாலுமே நம்ம பேசணும், நம்ம போடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ செம்மங்க, அல்டிமேட்டு. எல்லாமே வந்து தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. பயங்கரமாக வந்து லைக் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவ்வளோ லைக் பண்ணுறாங்க. சூப்பரில் நல்லா இருக்குது. விகா அப்படிங்கிறது அது ஒரு பிராண்ட் ஆயிடுச்சுங்க. நிஜமாவே வந்து அது ஒரு பிராண்ட் ஆயிடுச்சு. அதுதான் இந்த வெளிப்பாடு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சும்மா இருந்தால் அந்த மாதிரி நடக்காது. பயங்கரமாக தெறிக்க விட்டுக்கிட்டு பயங்கரமாக இருக்காங்க. ஃபேன்ஸ் எங்கேருந்துலாம் கிளம்பி வராங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு சூப்பராக வந்து தெறிக்க விடுறாங்க. சூப்பரில் ஐஃபை நிறுவனம் செம்மையாக வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. அதில் சக்ஸஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு நான் வந்து சொல்வேன். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணி மக்கள் மனசில், அதாவது விகா ஃபேன்ஸ் மனசில் பயங்கரமான இடத்த பிடிச்சிட்டாங்க ஐஃபை நிறுவனம் அப்படின்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும். உண்மையாக மக்களே, கண்டிப்பாக உண்மையாக இல்லையான்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி பேசலாம். எவ்வளோங்க நம்ம எதிர்பார்த்தோமா இது? இந்த கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மூணு நாளாகவே வந்து இவங்க தாங்க சோசியல் மீடியாவை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குல்ல, சந்தோஷமாக இருக்குது.